ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
صلوا على النبي. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال تعالى في القرآن المجيد: قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا وهو خير مما يجمعون. وقال تعالى في القرآن المجيد: وما أرسلناك إلا رحمة للعالمين. அல்லாஹு தாலாவினுடைய மிகப்பெரிய ஃபசில், எல்லாம் வல்ல இறைவன் நம்மை முஸ்லிம்களாகவும் முஃமின்களாகவும் படைத்து, அதிலும் குறிப்பாக எம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சிறந்த உம்மத்திலே நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிந்து இருக்கிறான். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. ஹைர். எனக்கு இந்த மாணவர் மன்றத்திலே கொடுக்கப்பட்ட தலைப்பு மீலாதுன் நபி கொண்டாடலாமா? இந்த தலைப்பு எப்படிப்பட்ட தலைப்பு என்றால், இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு மிகவும் முக்கியமான தலைப்பா இருக்கு. ஏன் இது முக்கியமான தலைப்பா இருக்கு அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களிலேயே ஹவாரிஜ்களினுடைய கொள்கையும் வஹாபிகளினுடைய கொள்கையும் தான் இன்னைக்கு அதிகமாக பரப்பப்பட்டு வருகிறது. அதுவும் எப்படி பரப்பப்பட்டு வருகிறது என்று பார்த்தால், நாடகத்தினுடைய வடிவிலும் கதையினுடைய வடிவிலும் தான் அது பரப்பப்பட்டு வருகிறது. பார்த்தா ஒருத்தர்கிட்ட ஒரு கதை சொல்றாங்க, அது அவனோட ரூ அவனோட உடம்புல இருக்கிற வரைக்கும் அதே அந்த கதையிலேயே அவன் நிலைச்சி இருப்பான். அதே போல நாடகமும் தான். ஒருத்தன் ஒரு நாடகத்தை பார்த்துட்டானாக்க அது வந்துட்டு அவன் ஹயாத்தா இருக்கிற வரைக்கும் அவனோட சிந்தனைகள் அது ஓடிக்கிட்டே இருக்கும். அதே போலதான் இன்று இருக்கக்கூடிய அந்த வஹாபிகளினுடைய கொள்கையும் ஹாரிஜியாக்களினுடைய கொள்கையும் சமூக வலைதளங்களிலேயே அதிகமாக பரப்பி கொண்டு இருக்காங்க. அதை பார்க்கிற நம்ம இஸ்லாமிய இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்த ஹவாரிஜிகளினுடைய பாதை தான் வந்துட்டு ஹக்கான பாதை, அஹ்லுசுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய பாதை வந்துட்டு பாத்திலான பாதை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹைர். அவங்க வந்துட்டு மீலாது நபி அந்த ரிலேட்டடான இருக்கிற போஸ்ட்ல எல்லாம் போய் பார்த்தா என்ன போடுவாங்க அப்படின்னாக்க, குல்லு பிதாத்தின் வலாலா வகுல்லு தலாலத்தின் ஃபின்னார், வழிகேடுகள் அனைத்தும் பிதாயத்தாகும், அந்த பிதாயத்து வந்துட்டு அதோட இருப்பிடம் வந்துட்டு நரகமா இருக்கும் அப்படின்ட்டு அந்த ஹதீஸ். இதை வந்துட்டு கொஞ்சம் கூட மார்க்க அறிவு இல்லாம, கொஞ்சம் கூட அந்த மார்க்க அறிவு இல்லாம தற்குறிகளாக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, அதை வந்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த மீலாதுக்கு போயிட்டு சொல்றாங்க.
அந்த மீலாது நபியை சிறப்பிப்பது, அந்த மீலாது நபியை கொண்டாடுவது வந்துட்டு பிதஅத்து, ஷிர்க்குண்டான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹைர், இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வந்துட்டு அவருடைய கிதாப்ல ஃபதஹுல் பாரியில எழுதுறாரு, பிதஅத்னா என்ன அப்படின்னு சொல்லி. அவர் எழுதுறப்ப எழுதுறாரு ஃபதஹுல் பாரியில, பிதாத் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாத செயல் பிதாத் கிடையாது. அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்ச செயல் வந்துட்டு சுன்னத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாதது சுன்னத் இல்லை என்றுதான் சாபித்தாக்கப்படுமே தவிர அது வந்துட்டு பிதாத்துன்ட்டு சாபித்தாக்கப்படாது அப்படின்ட்டு இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க. இன்னும் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, பிதாத்தை வந்துட்டு ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. முதலாவது ஒண்ணு பார்த்தா பிதத்துல் ஹசனா, ரெண்டாவது ஒண்ணு பார்த்தா பிதத்துல் சய்யியா. பிதத்துல் ஹசனா அப்படின்னா என்னக்க, குர்ஆனினுடைய ரோஷினியை கொண்டும் குர்ஆனினுடைய ஒளியை கொண்டும் ஹதீஸினுடைய ஒளியை கொண்டும் ஷரியத்தை முழுமையாக பேணி அதற்கு உட்பட்டு வரக்கூடிய அனைத்தும் பிதத்துல் ஹசனா அப்படின்றாரு. உதாரணமா சொல்ல போனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்துல வந்துட்டு குர்ஆன் வெறும் ஏடுகளாக மட்டும்தான் இருந்தது. ஆனா இப்ப நம்ம குர்ஆன் வந்துட்டு ஒரு புத்தகமாக ஒரு கையேடாக வச்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்துட்டு பிதத்துல் ஹசனா அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இன்று நாம் மைக்கை யூஸ் பண்ணிக்கிட்டு பாங்கு சொல்றோம். அதே போல இதுவும் வந்துட்டு பிதத்துல் ஹசனா அதுல வரையறுக்கிறாரு. பிதத்துல் சய்யியா, அதாவது முழுமையாக வழி தவறிய அந்த பாதை தான் பிதத்துல் சய்யியா அப்படின்ட்டு சொல்றாரு. ஹைர், இப்ப வந்துட்டு மீலாதுன் நபி கொண்டாடலாமா வேண்டாமா அப்படின்ற ஷக்கு வந்துட்டு யாருக்கு வரும் அப்படின்னா, ஒன்று, முதலாவது ஒருத்தங்க யாருன்னு பார்த்தா கொள்கை விளக்கமே அவங்க கிட்ட இருக்காது. கொள்கை விளக்கம் அறகுறையா இருப்பாங்க, அவங்க கிட்ட அந்த ஷக்கு வரும். ரெண்டாவது யாருன்னு பார்த்தா வஹாபிகளுக்கும் ஹாரிஜியாக்களுக்கும் தான் இந்த மீலாதுன் நபி கொண்டாடலாமா வேண்டாமா அப்படின்ற அந்த ஷக்கு வரும். இந்த வஹாபிகள் வந்துட்டு என்ன நினைக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம்மை போன்றவர்கள் தான், அவரும் நம்ம போல தூங்குறாரு, எழுறாரு, தொழறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் கிடையாது, அவர் மனிதருக்கும் மேற்பட்டவர்கள். எப்படி என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம நிறைய ஹதீஸ்ல பாக்குறோம், என்ன, நான் என் கண்களை கொண்டு முன்னால் பார்ப்பதை போல, நான் என் கண்களை கொண்டு முன்னால் பார்ப்பதை போல எனக்கு முதுகுக்கு பின்னாலும் நான் பார்க்கிறேன் அப்படின்ட்டு ஒரு ஹதீஸ்ல வருது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த வஹாபிகளுக்கு எப்படி தெரியுது? கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறதே தெரியல, கண்ணாடி மாட்டிக்கிறாங்க.
இந்த கண்ணாடி மாட்டிக்கிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இல்மு கைபை வந்துட்டு கொச்சப்படுத்துறாங்க. இதுக்கு இன்னும் ஒரு உதாரணம் என்னன்னு பார்த்தா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு வந்துகிட்டு இருக்கிறப்ப சஹாபாக்கள் சோர்ந்த நிலையில இருக்காங்க. அப்ப பெருமானார் கேட்கிறாரு, ஏன் நீங்கெல்லாம் சோர்வா இருக்கீங்க அப்படின்ட்டு. அதுக்கு சஹாபாக்கள் சொல்றாங்க, நாயகமே நாங்களும் உங்களை போன்று நோன்பு வைத்திருக்கிறோம் அப்படின்ட்டு. நாயகமே நாங்களும் உங்களை போன்று நோன்பு வைத்திருக்கிறோம் அப்படின்ட்டு. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயுக்கும் மிஸ்லி, நான் வந்துட்டு என்ன உங்களை போன்றவனா அப்படின்ட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஹைர், மீலாத் என்பது கொண்டாடப்பட வேண்டிய விழாதான். மீலாத் என்பது கொண்டாடப்பட வேண்டிய விழாதான். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்றால் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்திருப்பாரா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாமல் இருந்திருந்தால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்திருந்திருப்பாரா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த 7 வானம் 7 பூமி இருந்திருக்குமா? இல்லை. அதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு பயான் செய்யக்கூடிய நானோ இல்ல பயான் கேட்கிற நீங்களோ இருந்திருப்பீங்களா? பயான் செய்யற நானோ இல்ல பயான் கேட்கக்கூடிய நீங்களோ முன்னாடி இருந்திருப்பீங்களா? இந்த மகிழ்ச்சியை தெரிவிக்கும் விதத்தில் தான் மீலாது நபிகள் இன்றைக்கு கொண்டாடப்படுகிறது. ஆனா சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல மீலாத் இருந்ததா? சஹாபாக்களினுடைய காலத்திலே மீலாத் இருந்ததா? தாபையின்களினுடைய காலத்திலே மீலாத் இருந்ததா அப்படின்ட்டு சில பேர் கேள்வி கேட்பாங்க. இதுக்கு அல்லாஹு தாலா குர்ஆன்லயே சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னாக்கா, குல் நபியே நீங்கள் கூறுங்கள், பிஃபத்லில்லாஹி அல்லாஹ்வினுடைய ஃபதுலை கொண்டும், வபி ரஹ்மதிஹி இன்னும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் அதாவது கிருபையை கொண்டும் கூறுங்கள் அப்படின்னு சொல்றான். இதுக்கு முந்தைய ஆயத்து படிச்சா நமக்கு புரியும். இதுல வந்துட்டு பி ஃபதுலில்லாஹி அப்படின்னு சொல்றது வந்துட்டு எதை குறிக்குது அப்படின்னா குர்ஆனை குறிக்குது. அதே வபி ரஹ்மதிஹி அப்படின்னு சொல்றது வந்துட்டு பெருமானாரை குறிக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தா, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகிற்கு ரஹ்மத்தே தவிர வேறில்லை சொல்லிட்டு அல்லாஹு தஆலா அப்புறம் சொல்றான், ஃபல் யஃப்ரஹூ, நீங்கள் வந்துட்டு மகிழ்ச்சி கொள்ளுங்கள், நீங்கள் வந்துட்டு சந்தோஷமா இருங்க அப்படின்ட்டு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். சொல்லிட்டு இதோட நிறுத்தினா போதுமா? அடுத்து சொல்றான், என்ன சொல்றான்? வஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன், நீங்கள் சேர்ந்து செய்யக்கூடிய செயல்களிலே அவைகள் தான் மிகவும் மேலான செயல் அப்படின்ட்டு சொல்றான். இதுல இருந்து நமக்கு என்ன சாபித்தாகுது அப்படின்னு பார்த்தா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த விலாதத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான்.
ஆனா எல்லா ஒரு அமலுக்கும் வந்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மட்டுப்படுத்தி இருக்காங்க. சில அமல்களை மட்டுப்படுத்தி இருக்காங்க, சில அமல்களை மட்டுப்படுத்தல. உதாரணமா மட்டுப்படுத்தப்பட்ட அமல்கள் அப்படின்னு பார்த்தா ஜொஹருடைய ஃபர்லு 4 ரக்காயத்து தான், யாரும் 5 ரக்காயத்துன்னு சொல்ல முடியாது. அதே போல குர்ஆன்ல வந்துட்டு 114 சூறாக்கள் மட்டும்தான், அதுக்கு மேல கிடையாது. இது வந்துட்டு மட்டுப்படுத்தப்பட்டது. மட்டுப்படுத்தப்படாதது என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, ஒரு ஹாஜியார் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றாரு. போயிட்டு வந்தோடனே மதரசாவுக்கு வாரி வழங்குறாரு. இந்த மாதிரி அவர் எவ்வளவு வேணாலும் ஒரு மதரசாவுக்கு வாரி வழங்கலாம். இது வந்துட்டு மட்டுப்படுத்தப்படாத செயல்கள். அதே போல ஒருத்தர் வந்துட்டு ஒரு மஸ்ஜித் கட்டுறாரு, அதுல வந்துட்டு அவர் ஒரு மினாரா வைக்கலாம், கூடும் 2 மினாரா வைக்கலாம், 10 மினாரா கூட வைக்கலாம். அது வந்துட்டு அவரோட விருப்பம். ஹைர், இப்ப மீலாது நபி கொண்டாடலாமா அப்படின்ட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு ஒரு 5 சான்று தரப்போறேன். என்ன அப்படின்னாக்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது சான்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்துட்டு திங்கட்கிழமை நோன்பு பற்றி விசாரிக்கப்பட்டுச்சு. பெரும் நாயகம் அவர்களே, நீங்க வந்துட்டு திங்கட்கிழமை நோன்பு வைக்கிறீங்களே ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு பெருமானார் கூறினார்கள், ஃபீஹி உலித்து, நான் அந்த நாளில் தான் பிறந்தேன் அப்படின்ட்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிறப்பை மகிழ்ச்சியில் தெரிவிக்கும் விதத்தில் தான் அல்லாஹ்வுக்கு தன்னுடைய சுக்ரியா செய்ய வேண்டும் என்பதற்கு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை நோற்றார்கள். இந்த இடத்துல வந்துட்டு வஹாபிகள் சொல்லலாம், ஏன் பெருமானார் நோன்பு தான் நோட்டுறாங்க, நீங்களும் நோன்பு நோட்கலாமே அப்படின்ட்டு. நம்மளும் நோன்பு நோட்கலாம். ஆனா மகிழ்ச்சிக்கு வந்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவர்கள் எந்த ஒரு லிமிட்டும் தரல. எது வரைக்கும் என்றால் அந்த மகிழ்ச்சி ஷரியத்திற்கு உட்பட்டு இருக்கும் வரை. மகிழ்ச்சி வந்துட்டு இஸ்லாத்தில வந்துட்டு மட்டுப்படுத்தப்படவில்லை. எதுவரை என்றால் அது ஷரியத்திற்கு உட்பட்டு இருக்கும் வரை. ரெண்டாவது சான்று என்ன அப்படின்னாக்கா, பைஹக்கியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹக்க அன் நப்சிஹி பஅத நுபுவத்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்துக்கு பிறகு தனக்காக ஒரு பிராணியை பலியிட்டார்கள், அதாவது குர்பானி கொடுத்தார்கள் அப்படின்ட்டு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்துட்டு அறிவிக்கிறாரு. இந்த ஹதீஸ இமாம் சுயூதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்துட்டு விரிவாக்கமா எழுதுறாரு. இது ஹாருல்லி ஷுக்ரி அலா ஈஜாதில்லாஹி ஈயாஹு ரஹ்மத்தல்லில் ஆலமீன் அப்படின்ட்டு இமாம் சுயூதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்துட்டு எழுதுறாரு. என்ன அப்படி அதோட தர்ஜுமா என்னன்னு பார்த்தா, அகிலத்தாருக்கு அருளாக அல்லாஹ் என்னை ஆக்கினானே, என்னை அனுப்பினானே, அதற்கு நன்றி செலுத்தும் விதத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த குர்பானியை மேற்கொண்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே சுயூதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, நாயகத்தினுடைய விலாதத்தை, நாயகத்தினுடைய பிறப்பை கொண்டாடுவது நல்ல செயல், நல்ல அமல் என்று இமாம் சுயூதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போல இன்னொரு ரொம்ப மஷ்ஹூரான பைத்து தொலால் பத்ரு அலைனா அப்படின்ற பைத். அந்த பைத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வரும்போது பாடப்பட்ட பைத். அந்த பைத்துல வந்துட்டு சஹாபா இக்ராம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அஜ்மஈன் அவர்களினுடைய சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை அந்த பைத்திலே நம்ம பார்க்கலாம். அதே போல ஃபதஹுல் பாரியில இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதுறாங்க, ஜாஅ முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு அக்பர் அப்படின்ட்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே வந்தார்கள், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு தங்களுடைய தஃபுகளை, தன்னுடைய கைகளை தஃபுகளில் முட்டிக்கொண்டு அவர்கள் இந்த பைத்துகளை பாடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற சான்றை நாம் பார்க்கலாம். அடுத்த சான்று வந்துட்டு நாலாவது சான்று என்னன்னு பார்த்தா, சுவைபா என்ற அடிமையை விடுதலை செய்த அபூ லஹப். எப்படி சுவைபா வந்துட்டு அபூ லஹப்ட்ட, அபூ லஹப் அவர்களே, உங்களுடைய சகோதரனினுடைய மகனுக்கு முஹம்மத் என்ற ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, சுவைபா நீ வந்து விடுதலை பெற்று விட்டாய், நீ வந்து விடுதலை பெற்று விட்டாய் என்று கூறின சுஹைபா வந்துட்டு விடுதலை ஆயிட்டாங்க. பிற்காலத்துல அபூ லஹபினுடைய வஃபாத்திற்கு பிறகு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய கனவுல அபூ லஹப் வரா வந்துட்டு அந்த நரகத்தினுடைய இதை சொல்றாரு, சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் சொல்றாரு, ரொம்ப கடினமா இருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு சொல்ல வந்துட்டு மேற்கோளிடுறாரு. என்ன அப்படின்னாக்க, தினமும், அதாவது வாரம் வாரம் வரக்கூடிய திங்கட்கிழமையில் என்னுடைய விரலிலிருந்து ஒரு திரவம் வெளிவருகிறது, என்னுடைய விரலிலிருந்து ஒரு பானம் வெளிவருகிறது, அந்த பானத்தை நான் குடித்தும் என்னுடைய உடலில் தடவியும் அந்த நரகத்தினுடைய அதாபில் இருந்து என்னை நான் தற்காத்துக் கொள்கிறேன் அப்படின்ட்டு அபூ லஹப் வந்துட்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட சொல்றாரு. அல்லாஹு தஆலா அபூ லஹப் அவரை வந்துட்டு சபிச்சான். அல்லாஹ் சபிச்சான். எப்படி அவன் சபிச்சான் அப்படின்னாக்க, அவன் வந்துட்டு உறுதியான காஃபிர், அவன் வந்துட்டு உறுதியான காஃபிர், உறுதியான காஃபிருக்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய விலாதத்தை மகிழ்ச்சியோடு ஒரு உடிமையை அடிமை விட்டான். அவனுக்கே அந்த அளவு மகிமை என்றால், இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய முஸ்லிம் சமூகம் அந்த விழாவை எடுத்து நடத்தினால் அல்லாஹ்விடம் எவ்வளவு பெரிய தர்ஜா நமக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். ஹைர். அஞ்சாவது சான்று, இறுதியாக அஞ்சாவது சான்று, உலகத்தை சுற்றக்கூடிய நபர்கள்னு நிறைய பேர் இருக்காங்க. உலகத்தை சுற்றக்கூடிய நபர்கள் என நிறைய பேர் இருக்காங்க. அதுல வந்துட்டு அரபு நாட்டுல மிகவும் மஷ்ஹூரான அறியப்பட்ட இரண்டு நபர்கள், அவர்கள் இப்னு ஜுபைர், இப்னு பத்தூதா இவங்க ரெண்டு பேரும் நிறைய சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டாங்க. ஒரு டைம் வந்துட்டு மக்காவுக்கு இப்னு ஜுபைர் அவர் போறாரு. மக்காவுல வந்துட்டு ஒரே விழா கோலமா இருக்கு. அக்கம் பக்கத்துல கேக்குறாங்க, மக்காவுல வந்துட்டு பெரிய விழாக்களில் ஒன்றுதான் இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த மீலாது நபி. ஹிஜ்ரி 50 ஹிஜ்ரி 500 இதெல்லாம் நடந்திருக்கு. எப்படி அந்த சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடம் ஒரு பள்ளியாக இருந்தது. ஆனா இப்போதைக்கு வந்துட்டு இந்த சவுதி கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு பெரிய மக்தபா, ஒரு நூலகம் ஒண்ணு கட்டி வச்சிருக்காங்க. அந்த காலத்துல அது ஒரு பள்ளியாக இருந்தது. அந்த பள்ளியில தங்கத்தை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு இருந்தது அப்படின்ட்டு இப்னு ஜுபைர் அவரு வந்துட்டு சொல்றாரு. இன்னும் ரபியுல் அவ்வல் மாதம் வந்தால் அதனுடைய வாசல்கள் அனைத்தும் திறக்கப்படும், மக்கள் அனைவரும் திரளாக உள் நுழைந்து பரக்கத்தை அள்ளிச் செல்வார்கள் அப்படின்ட்டு இப்னு ஜுபைர் அவரு வந்துட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவரு இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, ரபியுல் அவ்வலினுடைய அனைத்து திங்கட்கிழமையும் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்ட்டு இப்னு ஜுபைர் சொல்றாரு. அதுக்கப்புறம் இப்னு பத்தூத்தா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை மக்காவில் மிகப்பெரிய விழாவாக கொண்டாடுவார்கள் அப்படின்ட்டு இப்னு பத்தூத்தா அவரு சொல்றாரு. இப்னு பத்தூத்தா வந்துட்டு நாயகத்தினுடைய பிறந்த நாளை வந்துட்டு மிகப்பெரிய விழாவாக கொண்டாடுவார்கள் அப்படின்ட்டு இன்னும் சொல்றாரு. என்ன அப்படின்னாக்க, காபாவினுடைய வாசல்கள் திறக்கப்படும், மக்கள் அனைவரும் அதில் உள்ளே சென்று தங்களுடைய வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய விலாதத்தை, அதாவது தங்களுடைய பிறந்த நாளை அவர்கள் கொண்டாடினார்கள். எதன் வாயிலாக என்று பார்த்தால் நோன்பினுடைய வாயிலாக. சஹாபாக்களும் அதனை கொண்டாடி இருக்கிறார்கள், தாபெயீன்களும் கொண்டாடி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த வஹாபிகளினுடைய கூட்டம் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் என்னும் சொர்க்கத்திற்கு செல்லும் நேரான பாதையில் இருந்து நம்மை திசை திருப்பி அவர்களினுடைய அந்த கொள்கைக்கு நம்மை இரையாகி விட்டார்கள். அந்த கமெண்ட்ல போய் பார்த்தா நிறைய எழுதியிருக்காங்க. ஹைர், எல்லாம் வல்ல இறைவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய புகழை நம்முடைய மூச்சு உடலில் இருக்கும் வரை புகழை பரப்பி இனிவரும் மீலாதுகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த புகழை பாடும் பாக்கியத்தை வல்ல இறைவன் உமக்கும் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.